Hello friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Kovai Ammu Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சன்லைங்க kitchen tips video தான் பார்க்க போகிறோங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் அடுத்தடுத்து நான் என்னென்ன tips சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியுங்க. இப்போ ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாங்க. நார்மலாகவே வீட்டில் வந்து பூரிக்கு குருமாவோ மசாலாவோ செய்யும்போது நம்ம கொஞ்சம் வந்து ஏமாந்துட்டோம்னா பார்த்திங்கன்னா அது ரொம்ப வந்து கெட்டியாயிருங்க. அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் பார்த்திங்கன்னா நம்ம டைரெக்டாக வந்து பச்சை தண்ணி வந்து சேர்க்கக்கூடாதுங்க. நார்மல் வாட்டர் நார்மல் தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க. அப்படி சேர்த்திங்கன்னா அது ஒரு மாதிரி சல்லடித்த மாதிரி ஆயிருங்க. குருமாவும் அந்தளவுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்காதுங்க. அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் இப்போ பாருங்கள், நான் சுடுதண்ணி வந்து சேர்க்குறேன் பாருங்கள். இந்த மாதிரி சேர்த்து நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு டைம் கொதிக்க வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த குருமாவோட டேஸ்ட்டு கொஞ்சம் கூட மாறாதுங்க. கு குருமா நீங்கள் ஃபஸ்ட்டு எப்படி வைக்கிறீங்க அதே மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. நார்மலாகவே நம்ம எது சமைச்சாலும் பிடிச்சாலும் எது வச்சு வதக்கினான்னா த நம்ம தாளிப்பு கரண்டியெல்லாம் வந்து அப்படியே டைரெக்டாக தான் அடுப்பு மேலே வைப்பாங்க. அந்த மாதிரி வைக்கும்போது பார்த்திங்கன்னா அடுப்பு மேலே வந்து நம்மளுக்கு கரை பிடிச்ச மாதிரி ஆயிருங்க. அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன பிளேட்டில் வந்து நம்ம என்ன சமைச்சாலும் சரிங்க, இந்த மாதிரி ஒரு கரண்டியை வச்சோம்னா அந்த க பிளேட்டில் வைக்கிறதுனால பார்த்திங்கன்னா அந்த க அடுப்பு மேலே கொஞ்சம் கூட அழுக்கு படாதுங்க. இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் இது தெரியாமல் போயிடுச்சேன்னு கண்டிப்பாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க, அந்தளவுக்கு இருக்குங்க. இப்போ நார்மலாகவே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பர்னரெல்லாம் எரியலைன்னா நம்ம கொண்டு போய் அடுப்பை சர்வீஸ் பண்ணோம்னா ஒவ்வொரு பர்னருக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு ஒன் ஃபிஃப்டியாச்சும் வாங்குவாங்க. ஆனால் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே வந்து இந்த பர்னரை வந்து ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணிக்கலாங்க. இப்படி க்ளீன் பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா பர்னரில் எல்லா ஃப்ளேம்லேயும் வந்து நல்லா வந்து ஃப்ளேம் வருங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அடப்பு எதாச்சும் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு அந்த அளவுக்கு வந்து ஃப்ளேம் வராதுங்க. இதனால் நம்மளுக்கு வந்து க பணமும் வேஸ்ட் ஆகுங்க. இந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் வந்து நீங்கள் இந்த டிப்பை யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து கோல்கேட் எடுத்து அடுப்பை ஃபஸ்ட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், கொஞ்சமாக இந்த மாதிரி கோல்கேட் எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கலாங்க. இந்த க்ளீனிங்க்கு பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் கூட வந்து தண்ணி யூஸ் பண்ணாமல் தான் இந்த நாம் அடுப்பை க்ளீன் பண்ண போகிறோங்க. அதுக்கு பாருங்கள், நான் இந்த மாதிரி ஒரு ஸ்பாஞ்சை வந்து தண்ணியில் லைட்டாக வந்து நனைச்சிட்டுங்க நல்லா புழிஞ்சிட்டு இந்த மாதிரி வந்து தேய்ச்சி கொடுக்குறேன் பாருங்கள். அடுப்பை இந்த மாதிரி வந்து அடுப்பை நல்லா வந்து தேய்ச்சி கொடுங்க. நீங்கள் தேய்க்கும் போதே வந்து அடுப்பில் இருக்கிற எண்ணெய் பிசுக்கு அழுக்கு எல்லாமே வந்து சுத்தமாக போயிருங்க.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கொடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆளுன்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து அடுப்பை வந்து நல்லா சுத்தமாக வந்து தொடச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ அதே ஸ்பாஞ்சை வந்து நான் கழுவிட்டு வந்துட்டு நல்லா வந்து அடுப்பை தொடச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா தொடச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ இது மேலே வந்து கல இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி வச்சு நல்லா ஒரு தொட தொடச்சி விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், அடுப்பில் கொஞ்சம் கூட எண்ணெய் பிசுக்கே இல்லை. பார்க்கறதுக்கு பாருங்கள் நல்லா பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். இப்போ அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பர்னரை வந்து எப்படி க்ளீன் பண்ண போகிறோம் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சேன்னு பார்க்க போகிறோங்க. அதுக்கு பாருங்கள், ஒரு சின்ன பவுல் எடுத்திருக்கேன். அதில் ஒரு அரை ஸ்பூன் கிட்ட வந்து நீங்கள் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு கால் டம்ளருக்கும் கம்மியாக வந்து வினிகர் சேர்த்துக்கோங்க. வினிகர் சேர்க்கும்போது நல்லா பொங்கி வருங்க. வினிகர் சேர்த்துட்டு அந்த சா பேக்கிங் சோடா வந்து கரையிற அளவுக்கு வந்து நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லாவே கரைஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ அடுப்பு மேலே இருக்கிற பர்னர் பர்னர் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு சிரஞ்சின்னு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம ஆல்ரெடி வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிற லிக்யூடில் வந்து இந்த சிரஞ்சின் மூலியமாக இந்த லிக்யூடை எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி சிரஞ்சியில் வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. நம்ம சேர்த்துருக்கிற வினிகரும் சோடா உப்பும் வந்து சேரும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சுத்தமாக அடப்பு எதாச்சும் அந்த பர்னர் கூட அடப்பு இருந்தாலும் சுத்தமாக போயிருங்க. இந்த மாதிரி சிரஞ்சினை வச்சு ஒவ்வொரு ஓட்டையாக பார்த்து வந்து மெதுவாக வந்து விட்டு விடுங்க. இப்போ பாருங்கள், பர்னர் ரெண்டு பர்னர் மேலேயும் வந்து சிரஞ்சியில் இந்த தண்ணி எடுத்து சேர்த்துக்கலாங்க.
இப்போ பாருங்கள், ரெண்டு பர்னர் மேலேயும் எடுத்தாச்சுங்க. இப்போ இந்த பர்னரை நம்ம வெளியே எடுத்துடலாங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி லைட்டாக வந்து தேய்ச்சி கொடுத்தாவே அதில் அடப்பு இணைச்சிருந்தால் கூட வந்து வந்துருங்க. தேய்ச்சிட்டு நம்ம இந்த பர்னரை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துக்கலாங்க. பாருங்கள், அதே மாதிரி ஒரு டவுல் எடுத்துட்டுங்க நம்ம இப்போ வந்து தண்ணி விட்டுருப்போம் இல்லையாங்க அடுப்புக்குள்ளே, அந்த அதை வந்து லைட்டாக அந்த மாதிரி வந்து நல்லா தொடச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், பர்னர் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போ அடுப்பு ஆன் பண்ணி காட்டுறோம் பாருங்கள், எந்த அளவுக்கு ஃப்ளேம் வந்து எரியுதுன்னு நீங்களே பாருங்கள். பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக எரியுதுன்னு பாருங்கள். கொஞ்சம் கூட அடு அடப்புங்கிறதே இருக்காதுங்க. இதனால் பார்த்திங்கன்னா நம்ம பல ஆயிரத்தை மிச்சப்படுத்தலாங்க. நம்மளுக்கு கேஸ் வந்து அதிகமாக வீணாகாதுங்க. ஃபுல் ஃப்ளேம் வரனால நம்மளுக்கு கேஸ் ரொம்ப நாளைக்கு கூட வருங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா, நார்மலாக நம்ம எல்லாத்து வீட்லேயும் வந்து நம்ம முட்டை வாங்கி வேக வைப்போங்க. வேக வைக்கும்போது பார்த்திங்கன்னா சில சமயங்களில் முட்டை ஓடு அப்படியே தனியாக பிரிஞ்சு வந்துடும், உடஞ்சிருங்க. ஆனால் நான் சொல்கிற இந்த மெத்தடில் நீங்கள் வந்து வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு முட்டை ஓடு வந்து கொஞ்சம் கூட பிரியாதுங்க. அழகாக நல்லா வெந்து வருங்க. அதுக்கு பாருங்கள், நான் ஒரு பேனில் தண்ணி வச்சுருக்கேங்க. இதில் கொஞ்சமாக இப்போ உப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூட சேர்க்க வேண்டிய முக்கியமான பொருள் பார்த்திங்கன்னா வினிகருங்க. நம்ம எடுத்து வச்சுருக்கிற முட்டையெல்லாம் இந்த மாதிரி ஒவ்வொன்றா சேர்த்து கொடுத்துக்கலாங்க. தண்ணி வந்து ரொம்ப கொதிக்க வைக்கக்கூடாதுங்க. ஓரளவுக்கு சூடானவனாவே நீங்கள் வந்து முட்டையை சேர்த்துருங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக வந்து வினிகர் சேர்த்துக்கலாங்க. இந்த வினிகர் சேர்க்கறனால பார்த்திங்கன்னா முட்டை சீக்கிரமாக குயிக்காக வெந்துருங்க. அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா அந்த முட்டையோட ஓடெல்லாம் வந்து உடஞ்சி வராதுங்க. முட்டை நல்லா வெந்து வருங்க. இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you all.